அன்பே அன்பே எல்லாம் அன்பே, உனக்காக வந்தேன்.
காலேஜ்லேருந்து ப்ராஜெக்ட் விஷயமா மெயில் பண்ணியிருக்காங்க. இதுக்கு ரிப்ளை பண்ணலான்னு பார்த்தா நெட்வொர்க் வேறு கிடைக்கலையே. என் நெட் இருக்கே, இப்போ தான் ஏதாச்சும் ப்ராப்ளம் பண்ணும். சோ இப்போன்னு பார்த்து இவ்வளோ ப்ராப்ளம் பண்ணுதே, என்ன பண்ணுறது? சரி, அர்ஜுனும் சந்தோஷும் ரூமில் தானே இருப்பாங்க, எப்படியும் அவங்க ரெண்டு பேர்கிட்ட நெட் இருக்கும். அவங்கக்கிட்டே போய் வாங்கி பண்ணிட வேண்டியது தான்.
ஐஷு, என்னம்மா தூங்கலையா?
அக்கா, அது எனக்கு காலேஜ்லேருந்து கொஞ்சம் ப்ராஜெக்ட் விஷயமா மெயில் அனுப்பணும். என்னோடய மொபைலில் வேறு நெட்டு காலி ஆயிடுச்சுக்கா. அதான் அர்ஜுன் கிட்டே இருக்கும்ல, போய் அவன் ரூமில் இருந்து அவன்கிட்டேருந்து மொபைல் வாங்கிட்டு வரலான்னு போயிட்டுருக்கேன்.
ஓ, கண்டிப்பாக இப்போ அனுப்பியே ஆகணுமாம்மா? இந்நேரம் ஆயிடுச்சே, தூங்குனா தானே காலையில் சீக்கிரம் எந்திரிக்க முடியும்.
அது ஆமாக்கா, கண்டிப்பாக நான் அனுப்பியே ஆகணும். இன்னையோட லாஸ்ட் டேட்டுன்னு போட்டு மென்ஷன் பண்ணி அனுப்பியிருக்காங்க, அதனால தான்.
சரிம்மா, இவ்வளோ தூரம் சொல்கிற, சரிம்மா போய் பாரு. போய் அவன்கிட்ட வாங்கிட்டு வந்து நீ சீக்கிரமாக அனுப்பிட்டு சீக்கிரம் தூங்குமா.
ஆ சரிங்கக்கா.
சீ, இவெல்லாம் ஒரு பொண்ணா? இவ தான் என்ன லவ் பண்ணி சுத்தி டார்ச்சர் பண்ணா, இப்ப என்னன்னா அப்படியே மாத்தி அனு கிட்ட சொல்லிட்டு இருக்கா. இவ பேசுறதெல்லாம் கேட்டு அனு ஷாக் ஆகி நிக்கிறாளே, அப்போ அனு இதெல்லாம் நம்பிட்டாளா?
ஓ அப்படியா, அப்புறம் வேற என்ன பண்ணாரு?
ம், நல்ல ஃபார்மில் இருக்கா, இன்னும் ஏற்றி விட வேண்டியது தான். அதான் சொன்னனே அனு, என்னை லவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ரெண்டே நாளில் ஹோட்டலுக்கு கூட்டிகிட்டு போய் என்கிட்ட தப்பாக நடந்துக்க பாட்டான். ஆ ஏய், உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் என்னைய கை நீட்டி அடிப்படி, நான் யாருன்னு தெரியுமா?
அடச்சி வாய மூடு. நீ யாராக இருந்தால் எனக்கு என்னடி, எவ்வளோ தைரியம் இருந்தால் என் அர்ஜுனை பற்றி என்கிட்டே தப்பாக பேசுவ? முன்னாடி நீ என் குடும்பத்தை பற்றி தப்பாக பேசுகிறப்பே ரெண்டு கொடுக்கணும் தான் இருந்தது. ஆனால் எதையும் வெளிக்காட்டிக்காம ஏன் தெரியுமா நீ அமைதியாக இருந்தேன்? அவரோட ஃப்ரெண்ட்ஸுங்கிற ஒரே ரீசனுக்காக தான். ஆனால் நீ எப்போ அவரை பற்றியே தப்பாக பேசினியோ உன்னெல்லாம் சும்மா விட மாட்டேன்டி. இப்போ கூட ஒரு ரெண்டே அறையோட நான் ஏன் விட்டுட்டு போகிறேனோ அவரோட ஃப்ரெண்டுங்கிற ஒரே ரீசனுக்காக தான்.
ஏய், நான் யாருன்னு தெரியாமல் என்னைய நீ கை நீட்டி அடிச்சிட்டடி, இதுக்கெல்லாம் நீ ரொம்ப வருத்தப்படுவ.
நீ யாராக இருந்தால் எனக்கு என்னடி, உன்னால் என்ன முடியுமோ அதை பார்த்துக்கோ. என் அர்ஜுனை பற்றி இனிமே தப்பாக பேசின அப்புறம் உன் பல்ல உடச்சி கையில் கொடுத்துருவேன் பார்த்துக்கோ. என்னடா பார்க்கறதுக்கு அமைதியாக இருக்காளே, இவ கிராமத்து பொண்ணு தான், இவளை பார்த்தாவே சாஃப்டாக இருக்கு, இவளை என்னனாலும் பேசலாம் என்னனாலும் கஷ்டப்படுத்தலாம்னு நினச்ச நான் எல்லாத்தையுமே பொறுத்துப்பேன். ஆனால் அவரை பற்றி ஏதாச்சும் ஒரு வார்த்தை சொன்னால் கூட நான் பொறுத்துக்க மாட்டேன். உனக்கு என்ன தெரியும் அவரை பற்றி? நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு வருஷமாக லவ் பண்ணுறோம். ஆனால் என் அனுமதி இல்லாமல் அவரோட சுண்டு விரல் கூட என் மாப்பிள்ள பட்டதில்லை. அப்படிப்பட்டவரை நீ எவ்வளோ கேவலமாக ரூமுக்கு கூட்டிகிட்டு போய் உங்ககிட்ட தப்பாக நடந்துக்கிட்டாருன்னு சொன்ன. இதுலேயே தெரில உன் கேரக்டர் என்னன்னு. சீ, தயவு செஞ்சு காலையில் இந்த வீட்டை விட்டு கிளம்பி போயிடு. இதுவரையும் நான் யாரையும் வீட்டை விட்டு போங்கன்னு சொன்னதே கிடையாது. ஆனால் என்னையே சொல்ல வச்சுட்டல. காலையில் நான் எந்திரிச்சு பார்க்குறப்ப நீ இந்த ஊர்லேயே இருக்கக்கூடாது. மீறி இங்கே இருந்த இங்கே நடந்த எல்லா விஷயத்தையும் நான் எல்லார்கிட்டையும் சொல்கிற மாதிரி வரும், பார்த்துக்கோ.
ஏய், என்னையே அடிச்சிட்டல்லடி, நான் உன்னை சும்மாவே விட மாட்டேன். இப்போ இந்த ஊரை விட்டு கிளம்பி போறேன்டி, திருப்பி வருவேன், உன்னை சும்மா விடவே மாட்டேன்டி.
உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்கோடி. இங்கே பாரு, என்னை யார் எவ்வளோ கஷ்டப்படுத்தி கேவலமாக பேசினா கூட நான் எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு அமைதியாக தான் இருப்பேன். ஆனால் இந்த குடும்பத்தையோ என் வீட்டுக்காரையோ யாரோ தப்பாக பேசுனீங்க அப்புறம் என்னை மனுஷியாவே பார்க்க மாட்டீங்க. முதல்ல இங்கேருந்து கிளம்பிடு.
அனு அது அனு.
ஆ சொல்லுங்கள், நீங்கள் இன்னும் தூங்கலை?
அது இருக்கட்டும், நீங்க ரெண்டு பேரும் இங்க என்ன பண்றீங்க? உங்களுக்கு தூக்கம் வரலையா?
ஐயையோ, இவனா? இவன்கிட்ட இவன் எல்லாத்தையும் சொன்னானா அவன் ரெண்டு போடுவானே. நாம் வேற அவன் நம்மளை லவ்வே பண்ணலையே, நாம் வேற ஒரு பொய்யை அடிச்சு விட்டோம். என்ன பண்ணுறது? இவெல்லாம் சொல்லிடுவாளா?
அது ஒன்றும் இல்லைங்க, ஸ்வேதாக்கு தூக்கம் வரல நடந்துட்டு இருந்தாங்க. அதான் நான் ஐஷுவை பார்க்க வந்தேன்ல, அவங்க தான் கொஞ்சம் நேரம் பேசலாமான்னு கேட்டாங்க. அதான் நின்று பேசிகிட்டு இருக்கோம், வேறெல்லாம் ஒன்றும் இல்லை. நீங்கள் போய் தூங்குங்க போங்க.
ஓ அப்படியா? என்னாச்சு ஸ்வேதா, ஏன் உங்களுக்கு தூக்கம் வரல? ரூம்ல எதுவும் வசதி பத்தலையோ?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை அர்ஜுன், நான் ஊருக்கு கிளம்பலான்ட்டு இருக்கேன்.
ஏன் ஸ்வேதா, என் மேரேஜ்க்கு தானே வந்திருக்கீங்க, அப்புறம் ஊருக்கு கிளம்பலான்ட்டு இருக்கேன்னு சொல்றீங்க?
இல்லை அர்ஜுன், இப்போ தான் ஃபோன் வந்துச்சு. அப்பாவுக்கு அங்கே உடம்பு சரியில்லைன்னு கால் பண்ணாங்க. அதான் நான் ஊருக்கு போகிறேன். நான் காலையில் இருக்க மாட்டேன், காலையில் ஏர்லி மார்னிங் பஸ்ஸில் கிளம்பலான்ட்டு இருக்கேன்.
ஓ அப்படியா, ஓகே ஸ்வேதா.
சரி சரி, ம் நான் கிளம்புறேன்.
என்னாச்சு அனு?
என்ன? ஒன்றும் இல்லையே.
அனு, என் மேல உனக்கு அவ்வளோ நம்பிக்கையா? நானா உனக்கு அவ்வளோ பிடிக்குமா?
ஐயோ, எல்லாம் பார்த்துருப்பாரோ? என்னாச்சு திடீர்னு என்கிட்ட எப்படி கேட்குறாரு? என்னாச்சுங்க, ஏன் திடீர்னு வந்து என்கிட்ட என் மேலே நம்பிக்கையா அது இதுன்னு இப்படி கேட்டுட்ருக்கீங்க? என்னாச்சு?
அனு, இங்க நடந்தது எல்லாமே நான் பார்த்தேன்டி. அனு, சத்தியமா நான் அவளை லவ் பண்ணவே இல்லை அனு. என்கிட்ட அவள் ப்ரப்போஸ் பண்ணியிருக்கா, ஆனால் நான் ரிஜெக்ட் தாண்டி பண்ணேன். ஆனால் இவ ஏன் இப்போ வந்து உன்கிட்ட இப்படிலாம் சொன்னான்னு எனக்கு தெரியல அனு.
இப்போது நீங்கள் எதுக்கு என்கிட்ட இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க? நான் உங்ககிட்ட எதுவுமே கேட்கவே இல்லையே.
இல்லை, அது அவள் அந்த மாதிரி பேசிட்டு இருக்கப்ப எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு அனு, அதான்.
இங்கே பாருங்கள், யார் உங்களை சந்தேகப்பட்டாலும் என்றைக்குமே நான் சந்தேகப்பட மாட்டேன். அது உங்கள் கேரக்டர் யாராச்சும் தப்பாக சொன்னாங்கன்னா சத்தியமாக அவங்கள நான் மன்னிக்கவே மாட்டேன். உங்கள் உங்களை பற்றி எனக்கு தெரியாதா? உங்களை எப்படி அவங்க தப்பாக சொல்லலாம்? எனக்கு அதான் கோவம் வந்துருச்சு, அடிச்சிட்டேன். சாரி, உங்கள் ஃப்ரெண்டை அடிச்சிட்டேன்.
ஏன் அனு, உனக்கு என் மேலே துளி கூடவா சந்தேகம் இல்லை? அவ என்னை பற்றி அப்படிலாம் சொன்னப்ப கூட நீ எதுவுமே நம்பாம எப்படிடி?
இங்கே பாருங்கள், நான் எப்பவும் உங்களை மட்டும் சந்தேகப்படவே மாட்டேன். உங்களை சந்தேகப்படுறது நான் என்னையே சந்தேகப்படுறதுக்கு சமம். உங்களை அந்த அளவு எனக்கு நம்பிக்கை இருக்குது.
அனு, உண்மையாவே நீ கிடைக்க நான் ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்டி. நான் எதுவுமே சொல்லாமையே எனக்காக நீ நின்ன பத்தியா, என் மேல ஒரு துளி கூட சந்தேகமே இல்லைன்னு நிக்கிற பத்தியா? நிஜமா I am so lucky Anu, I love you so much.
மாமா, நம்ம மேலே யாராச்சும் பாசமாக இருப்பாங்களா அப்படின்னு பாசத்துக்கு நான் நிறைய ஏங்கியிருக்கேன். அந்த மொத்த பாசமும் எனக்கு உங்கள் மூலமாக கிடைச்சது. நான் எப்படி உங்களை சந்தேகப்படுவேன்? எனக்கு எல்லாமே நீங்கள் தான் மாமா. என்றைக்கும் உங்களை நான் சந்தேகப்படவே மாட்டேன். அதே மாதிரி யார்கிட்டையும் உங்களை என்னால் விட்டு கொடுக்கவே. I love you so much மாமா.
மாமா, நீங்கள் தூங்குறப்ப எவ்வளோ அழகாக இருக்கீங்க. ம் இது எனக்கு மட்டும்தான் வேணும்னு நான் ஆசைப்பட்டேன். எங்கே நீங்கள் இன்னொரு பொண்ணை லவ் பண்ணி அவளை கல்யாணம் பண்ணிப்பீங்களோன்னு ரொம்ப கஷ்டப்பட்டேன் மாமா. இப்போ பார்த்தீங்களா? ம் இப்போ நீங்கள் எனக்கு மட்டும்தான். அது மட்டும் இல்லை, உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு உங்கள் அழகு மட்டும் காரணம் இல்லை. என்ன வேண்டான்ட்டு இன்னொருத்தைய லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினச்சிங்கல்ல, அது எப்பவுமே நடக்காது. நீங்கள் எனக்கு மட்டும்தான், உங்கள் சொத்தும் எங்களுக்கு மட்டும்தான். வேறு யாரையாச்சும் வந்து பங்கு போட விட்டுருவோமா? ஐயோ, இன்னைக்கு இருக்க எனக்கு சந்தோஷத்துக்கு அளவே இல்லை. இவங்க என்ன பண்ணுறா? சந்தோஷ் கிட்ட நின்றுட்டு இருக்கா? சிச்சோ, ஏய் இங்கே என்னடி பண்ணுற? அது அது வந்து என்னடி அது வந்து நீ இழுத்துக்கிட்டு இருக்க? என்ன பண்ணிட்டு இருக்க இங்க நீ? முதல்ல வெளியே போடி. அது சந்தோஷ் காலை போய் பிடிச்சிட்டு இருக்க. எவ்வளவு கொழுப்பு இருந்தா இப்படி பண்ணிட்டு இருப்ப? வெளியே போறியா இல்லையா இப்போ? ஏய், உனக்கு இப்ப என்னடி வந்துச்சு? அவர் என்னோட மாமா, நான் என்ன வேணாலும் பண்ணுவேன். அதை கேட்க நீ யாரு? நான் யாரா? நான் அவனோட ஃப்ரெண்டுடி. எவ்வளோ தைரியம் இருந்தா அவன் தூங்கிட்டு இருக்கப்ப அவன் ரூம்ல வந்து இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருப்ப. சீ, உனக்கெல்லாம் வெக்கமா இல்லை? ஏய், நான் என்ன பண்ணா உனக்கு என்னடி? நீ எதுக்குடி இந்த ரூம்க்கு வந்த? என்ன தப்பா பேசுனீன்னா அப்ப நீ மட்டும் என்னத்துக்கு இந்த ரூம்க்கு வந்த? ஆ ஏய், எவ்வளோ தைரியம் இருந்தா நீ எங்க கை நீட்டி அடிப்படி. ம் என்ன நீ என்ன நினைச்ச? நீ தப்பா பேசினா உடனே அழுதுட்டு போற சாதாரண பொண்ணுன்னு நினைச்சா? என்னை யார் தப்பா பேசினாலும் ரிட்டன் என்னால் அடிக்கவும் முடியும், என்ன வேணாலும் என்னால் பண்ண முடியும். நான் பொறுமையாக இருக்கிறதுக்கு காரணம் இங்கே கல்யாணம் நடக்க போகுது, புரியுதா? இப்போ நீ ரூமை விட்டு வெளியே போல உன்னை எல்லார் முன்னாடி அசிங்கப்படுத்திடுவேன். உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்கோடி. என்னால் இந்த ரூமை விட்டு வெளியே போக முடியாது. நான் இவரை தான் கல்யாணம் பண்ணிப்பேன். இவர் என்கிட்ட தப்பாக நடந்துக்கிட்டாரு. உனக்கு என்ன பார்த்தா தெரியல? சீ, நீலாம் ஒரு பொண்ணா? உன்னெல்லாம் இப்படியே விட்டு வச்சா ஆகாது. வாடி என் கூட. சந்தோஷ், சந்தோஷ் எந்திரிடா. சந்தோஷ், என்ன இவன் எந்திரிக்கவே மாட்டேன்றான்? சந்தோஷ், ஏய் நீ எவ்வளோ எழுப்புனாலும் அவன் எந்திரிக்க மாட்டாருடி. ஏய், அவனை என்னடி பண்ண? அவனாவது இப்போ எந்திரிக்கிறதாவது. அவருக்கு தூக்க மாத்திரை கலந்து கொடுத்துருக்கேன்டி. இப்போதைக்கு அவர் எந்திரிக்க மாட்டாரு. நீ என்ன பண்ணாலும் எந்திரிக்க மாட்டாரு.
ஏய், யாரை கேட்டு நீ என் ரூம்குள்ள வந்தடி? உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு இங்க வரத்துக்கு? என்ன பண்ணி வச்ச என் ஃப்ரெண்ட? வாடி இந்த பக்கம்.
ஐயோ, இவனும் வந்துட்டானே, இப்போ எப்படி சமாளிக்கிறது?
என்னாச்சு ஐஷு?
அர்ஜுன், எனக்கு அவசரமாக ஒரு மெயில் அனுப்பணும்டா, நெட்டு ஒர்க் ஆகலைன்னு பார்க்கலான்னு வந்தா இவன் என்னன்னா சந்தோஷ் பக்கத்தில் உட்காந்து அவன் காலை பிடிக்க போனான். அதான் எனக்கு செம ஷாக் ஆயிடுச்சு. எதுக்கு அவங்க வந்திருக்கான்னு கேட்டா அவனை இவ தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறா போல. பாலில் தூக்கு மாத்திரை கலந்து கொடுத்துருக்காடா. அதனால அவன் எந்த சுயநலமுமே இல்லாமல் எந்திரிக்காம படுத்துட்டு இருக்கான். அதான் எனக்கு.
என்னது சும்மாவா இருந்த ஐஷு, ரெண்டு போட வேண்டாம்.
அது எப்படி அர்ஜுன் நான் சும்மா இருப்பேன்? ரெண்டு அடி விட்டதுக்கு அப்புறம் தான் இவ என்ன பண்ணான்ற உண்மையே சொல்லியிருக்கா. இவளை சாதாரணமாக விட்டுட்டோம் அர்ஜுன். கண்டிப்பாக இப்போ எல்லார் முன்னாடியும் நான் சொல்ல வேணான்னு தான் பார்த்தேன். ஆனால் எவ்வளோ தைரியமாக தூக்க மாத்திரை கலந்துருப்பா. இப்போ எல்லார்கிட்டையும் சொல்லி முதல்ல இவளை இந்த வீட்டை விட்டு அனுப்பணும். வா. சந்தோஷ் வேற எந்திரிக்கவே மாட்டேன்றான். நானும் எத்தனையோ முறை எழுப்பி பார்த்துட்டேன். அவன் மூஞ்சில கொஞ்சம் தண்ணி அடிச்சு எழுப்பு, நான் இவளை பார்த்துக்கிறேன். ஏய் வாடி, நில்லுடிங்க. அக்கா, அண்ணா.
ஐஷு, என்னம்மா ஆச்சு? எதுக்கு எல்லாரும் இப்ப கூப்பிட்ட?
என்னாச்சு மாயிஷு, நீ அர்ஜுன் ரூமுக்கு தானே போகிறேன்னு சொல்லிட்டு போன, இப்போ ஏன் இவ்வளோ கோவமாக எல்லாரையும் கூப்பிட்டுட்டு இருக்க, என்னாச்சு?
அக்கா, இந்த பொண்ணு என்ன பண்ணா தெரியுமாக்கா?
சீ, நீலாம் ஒரு பொட்ட பிள்ளையா, உனக்கெல்லாம் வெக்கமா இல்லை?
அவளை பார்த்துட்டு சும்மா மாமா வந்த?
அது எப்படி நான் நான் சும்மா வருவேன்? ரெண்டு அடி போட்டு தான் இழுத்துட்டு வந்திருக்கேன். இதுக்கு மேலே அவன் இந்த வீட்டில் இருக்கவே கூடாதுண்ணா. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு அவனுக்கு வந்து பாலில் வந்து தூக்க மாத்திரை கலந்து கொடுத்துருக்காங்க.
ஓ அதானா, சந்தோஷ் அண்ணா என்கிட்ட நான் காஃபி கொடுக்குறப்பயே சொன்னார் இந்த மாதிரி நான் காஃபியே கேட்கலாமான்னு. அப்போது ராணி அக்கா நீங்களும் இவங்களும் சேர்ந்து காஃபியில் வந்து தூக்க மாத்திரை கலந்துருக்கீங்க. சீ, உங்களுக்குலாம் வெக்கமா இல்லை?
ஏய் ராணி, வாடிங்க.
ஐயோ, இந்த மனுஷன் வேற கூப்பிடுறாரே, இவ எல்லாரும் மாட்டிக்கிற மாதிரியா பண்ணுவா, கடவுளே. ஏங்க அது எனக்கெல்லாம் எதுவும் தெரியாதுங்க, அவன் ஏன் அப்படி பண்ணான்னு எனக்கு தெரியல.
பொய் சொல்லாதீங்கக்கா, அவ எல்லாமே ஒத்துக்கிட்டா. நீங்களும் அவளும் சேர்ந்து தான் இந்த மாதிரி பண்ணீங்கன்னு. ஏன்க்கா இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க? உங்கள் கொழுந்தனார் தானே அவன், அவனுக்கு கல்யாணம் ஆக போகுது இல்லை, இப்படியா பண்ணுவீங்க?
சீ, நீலாம் ஒரு பொம்பளையாடி. உன்னை யாரடி இந்த கல்யாணத்துக்கு வர சொல்லி கூப்பிட்டா? நீ எதனடி திருந்தவளாட்டம் வந்த? சீ, என் தம்பி வாழ்க்கையவே அழிக்க பாத்தியே. நீலாம் இனிமே இந்த வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடாது, போடி இந்த வீட்டை விட்டு வெளியே.
என்ன எல்லாரும் ரொம்ப ஓவராக பேசுகிறீங்க? ஆமாம், நான் தான் எல்லாம் பண்ணேன். என் தங்கச்சியை தான் அவனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு நினச்சேன். அவன் ஒத்துக்காமல் வேற எவளையோ கல்யாணம் பண்ணிட்டு வந்தா அதெல்லாம் நான் ஏற்றுக்க முடியுமா? அதனால தான் நான் இந்த மாதிரி பண்ணேன். நான் பண்ணதில் எனக்கு எதுவும் தப்பாக தெரியவே இல்லை.
ஏய், என் தம்பி வாழ்க்கையை முடிவு பண்றதுக்கு நீ யாருடி? அவனுக்கு பிடிச்ச வாழ்க்கையை மட்டும்தான் அவன் வாழ்வான். இன்னொரு முறை ஏதாச்சும் பேசுன முதல்ல இந்த வீட்டை விட்டு வெளியே போடி.
என்ன இந்த வீட்டிலேருந்து வேணால் நீங்கள் வெளியே போக சொல்லலாம், பக்கத்தில் என் வீடு அது. அந்த வீட்டிலேருந்து வெளியே போக சொல்கிறதுக்கு உங்களுக்கே கூட உரிமை கிடையாது.
ஏய், அதையும் நான் தாண்டி கஷ்டப்பட்டு கட்டினேன். எங்க அப்பா கஷ்டப்பட்டு கட்டின வீடு, அதுல யார் இருக்கணும் இருக்கக்கூடாதுன்னு நான் தான் முடிவு பண்ணுவேன். இத்தனை நாளா நீ பேசுனது எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு நான் இருந்ததுக்கு காரணம் இந்த குடும்பம் உடஞ்சிடக்கூடாதுன்னு தான். ஆனா நீ என்னைக்கு என் தம்பிக்கே இந்த மாதிரி பண்ணணும்னு நினைச்சியோ, இதுக்கப்புறம் நீ இந்த வீட்டுல இருக்கக்கூடாது, போடி வெளியே.
ம் நீங்கள் சொன்னால் நீங்கள் சொன்னது எல்லாத்தையும் கேட்டுட்டு நான் அந்த வீட்டை விட்டு போயிடுவேனா? சட்டப்படி நான் தான் உங்கள் பொண்டாட்டி. அந்த வீட்டில் இருக்க உரிமை எல்லாமே எனக்கு மட்டும்தான். அந்த சொத்தில் எனக்கும் சரி பாதி சம்மதம் இருக்குது. நீங்கள் என்னென்னா உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுவீங்க, நான் எதுவும் கேட்கக்கூடாதா? உங்கள் அப்பா என்னன்னா சொத்து எல்லாத்தையும் அவன் பேரில் எழுதி வச்சுட்டு செத்து போயிடுவார். அதுக்கப்புறம் உங்கள் பேருக்கு கொஞ்சம் வாங்குங்கன்னா நீங்களும் கேட்டு வாங்க மாட்டீங்க. அதனால தான் நான் இப்படி பண்ணேன். என் தம் என் தங்கச்சியை கல்யாணம் பண்ணி கொடுத்து எல்லா சொத்தையும் நாங்களே எடுக்கணும்னு நினச்சோம். அதனால தான் இதெல்லாம் பண்ணேன். என்ன பண்ண முடியும் உங்களால்?
சீ, வாயை மூடுமா. நீ என்ன இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க? சொத்து மட்டும்தான் முக்கியமா என்ன? அவன் சந்தோஷமா வேற ஒரு பொண்ணை விரும்பி அந்த பொண்ணு கூடயே கல்யாணம் முடிவாகி கல்யாணம் ஆக போற நேரத்தில் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கியே, நீலாம் மனுஷியா என்ன?
நீ என்னதான் பண்ணாலும் உன் தங்கச்சி இந்த வீட்டுக்கு மருமகளா கொண்டு வரவே முடியாது. பிரியா தான் அந்த வீட்டுக்கு மருமக. நீ என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோமா.
அதையும் நான் பார்த்துட்றேன்.
சீ.
ஐஷு, இப்போ சந்தோஷ் எங்க, எப்படி இருக்கான்?
அண்ணி, சந்தோஷ்க்கெலாம் ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருக்கான். மூஞ்சில தண்ணி தெளித்து இப்போ தான் எழுப்பி உட்கார வச்சிருப்பான். நான் அவனை எழுப்ப சொல்லிட்டு இவளை இழுத்துட்டு வெளியே வந்துட்டேன் அண்ணி. போய் தான் பார்க்கணும்.
ஐஸ்வர்யா, ரொம்ப தேங்க்ஸ்மா. என் தம்பியோட வாழ்க்கையவே இப்போ நீ தான் காப்பாற்றி கொடுத்துருக்க. நீ மட்டும் சரியான நேரத்தில் அங்கே போகலன்னா என்ன வேணாலும் நடந்திருக்கலாம். இவங்க ரெண்டு பேரும் எவ்வளோ நாடகம் போட்டு என் தம்பி வாழ்க்கையவே அழிச்சிட்டு இருப்பாங்க. ரொம்ப நன்றிம்மா.
என்னண்ணா நீங்கள் எனக்கெல்லாம் நன்றி சொல்லிட்டு இருக்கீங்க? சந்தோஷ் என்னோட ஃப்ரெண்டுண்ணா. சின்ன வயசுலேருந்து நாங்கள் மூணு பேரும் தான் ஒன்றா வளர்ந்துருக்கோம். எனக்கு அவன் மேலே இருக்க அக்கறை யாருக்கு இருக்கும்? அவன் என்னோட ஃப்ரெண்டு. அவன் வாழ்க்கைக்கு ஒரு கஷ்டம்னா நான் பார்த்துட்டு சும்மா இருப்பேனாண்ணா? அவன் ஆசைப்படுற லைஃப் தான் நான் அவனுக்கு அமையணும். முதல்ல இவங்க ரெண்டு பேரையும் வெளியே அனுப்ப சொல்லுங்க.
அக்கா வாங்கக்கா, நம்ம போய் சந்தோஷை பார்த்துட்டு வருவோம். பாவம் பையன் எப்படி இருக்கானோ தெரியல. ம் வா வசந்தி.